Tiruvallur மாவட்டத்தில் கடந்த மூன்று தினங்களாக பரவலாக மழை பெய்தது. அதனால் நீர்நிலைகளும் வேகமாக நிரம்பியுள்ளது. ஏரிகள் முழுவதுமாக நிரம்பி தண்ணீர் ஆர்ப்பரித்து சாலைகளிலும் குடியிருப்புகளிலும் மழைநீர் சூழ்ந்துள்ளது. திருநின்றவூர் நெமிலிச்சேரி பகுதி வழியாக செல்லும் கால்வாய் நிரம்பி தண்ணீர் ஆர்ப்பரித்து செல்கிறது. அதனால் நெமிலிச்சேரி ஊராட்சியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகளை மழைநீர் சூழ்ந்துள்ளது. அங்குள்ள சாலைகள், பூங்கா உள்ளிட்டவற்றை தண்ணீர் மூழ்கடித்துள்ளதால் அப்பகுதி மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மாவட்ட ஆட்சியரின் உத்தரவுப்படி திருநின்றவூர் நகராட்சி மற்றும் நெமிலிச்சேரி ஊராட்சி நிர்வாகம் இணைந்து தண்ணீரை அகற்றும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். திருநின்றவூர் நகராட்சி ஆணையர் ஜீவிதா, திருநின்றவூர் நகராட்சி பொறியாளர் குமார் உள்ளிட்ட அதிகாரிகள் தண்ணீரை வெளியேற்றும் பகுதிகளை ஆய்வு செய்தனர். அப்போது அங்கிருந்த மக்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். தண்ணீர் தேங்கியுள்ளதால் பாம்பு, பூச்சி உள்ளிட்டவை வீடுகளுக்குள் வருவதாக கூறினர். இதனை அடுத்து உடனடியாக ஜேசிபி இயந்திரங்களை வரவழைத்து கொட்டும் மழையிலும் கால்வாய்களை அகலப்படுத்தும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். தண்ணீர் தடைப்பட்டுள்ள இடங்களை கண்டறிந்து அங்கு தற்காலிகமாக கால்வாய் தோண்டப்பட்டு வருகிறது. மழை நின்ற பின்பு நெமிலிச்சேரி பகுதியில் வெள்ளம் பாதிக்காமல் இருக்க நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.